காவிரி விவகாரம் தொடர்பாக இன்னும் சற்று நேரத்தில் சட்டமன்ற அனைத்து கட்சி கூட்டம் என்பது தொடங்க இருக்கிறது. சென்னை தலைமைச் செயலகத்தில் சட்டமன்ற அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற இருக்கிறது. நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்கள் பங்கேற்கக்கூடிய கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. சட்டமன்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் பங்கேற்கிறார் என்பது தற்போது கிடைத்திருக்கக்கூடிய அண்மை தகவல். தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் தர முடியாது என்ற கர்நாடக அரசினுடைய நிலைப்பாட்டிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏற்கனவே கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில் இன்றைய தினம் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்படும், அதில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசிக்கப்படும் என்றும் முதலமைச்சர் நேற்று கூறியிருந்த நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் அந்த அனைத்து கட்சி கூட்டமானது நடைபெற இருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் கண்ணன். கூடுதல் தகவல்.
காவிரி விவகாரம் தொடர்பாக ஒரு ஒரு உரிய முடிவை எடுப்பதற்கும் நடவடிக்கை எடுப்பதற்கும் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை இன்று கூட்ட இருந்ததாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று அறிவித்திருந்தார். அந்த கூட்டமானது நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் இன்று நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அந்த கூட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினே இந்த அனைத்து கூட்டத்தில் இன்று கலந்து கொள்ள உள்ளார். இந்த கூட்டமானது சரியாக பதினோரு மணிக்கு சென்னை தலைமைச் செயலகத்தில் தொடங்க உள்ளது. காவிரி விவகாரம் தொடர்பாகவும் காவிரியில் தமிழகத்திற்கு உரிய நீரினை கேட்டு பெறுவது தொடர்பாகவும் தமிழ்நாடு அரசானது தொடர்ந்து சட்டப்பூர்வ நடவடிக்கை மூலம், அதாவது உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றுதான் தங்களது நீரையும் தங்களுக்கு உண்டான இதையும் நிலைநாட்டி வருகிறது. இந்நிலையில் சமீபத்தில் காவிரி ஒழுங்காற்று வாரியமானது தமிழகத்திற்கு ஒரு குறிப்பிட்ட அளவு நீரை திறந்துவிட வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தது. ஆனால் கர்நாடக அரசு சார்பில் அந்த நீரை திறந்துவிட முடியாது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக நேற்று ஒரு ஒரு அறிக்கை அளித்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரையறுக்கப்பட்டுள்ள நீரை கர்நாடகா தர மறுப்பது தமிழக விவசாயிகளை வஞ்சிக்கும் செயல் என்று தெரிவித்திருந்தார். மேலும் கர்நா தமிழ்நாட்டிற்கு நீர் வழங்க முடியாது என்று கர்நாடக அரசு கூறுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் நடைபெறும் என்று தெரிவித்திருந்தார். அதன்படி இன்றைய தினம் இந்த அனைத்து கட்சி கூட்டமானது நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் மிகவும் முக்கியமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இந்த அனைத்து கூட்டமானது நடைபெற உள்ளது. சரியாக காலை பதினோரு மணிக்கு இந்த அனைத்து கட்சி கூட்டமானது தொடங்கி நடைபெற்று இதில் ஒரு மிக முக்கிய முடிவு எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.